அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய இந்த மந்திரத்தோட அர்த்தமும் அந்த மந்திரத்தோட பொருளும் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு மொத்தம் அஞ்சு பஞ்சாட்சர மந்திரங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் என்றால் பிரணவம், அதுக்கு பொருள் சிவபெருமான் தான். நமசிவாய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தோட பொருள் என்னன்னு பார்க்கலாம். நா என்பது கண்மம், மா என்பது மாயை, சி என்பது சிவபெருமான், வா என்பது அம்பாள் பராசக்தி, யா என்பது ஆன்மா. இதுதான் இந்த மந்திரத்தோட பொருள், இதுதான் இந்த மந்திரத்தோட அர்த்தம். இது இந்த பொருள் உணர்ந்து சொன்னால் இதோட பலன் உடனே கிடைக்கும். கற்றுணை பூற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாய் என்று அப்பர் திருநாவுக்கரசர் பெருமான் சொல்லியிருக்காரு. சூட்சம பஞ்சாட்சரம் சிவாய நம. இந்த மந்திரத்தை சிந்திக்குவதற்குரிய மந்திரம் இது. சிவாய நம திருப்பி பார்த்தா அந்த மந்திரத்தோட பொருள் தெரியும். சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் வரும்போதும் இல்லை என்று ஔவையார் பாட்டி சொல்லியிருக்காங்க. சிவய சிவ இந்த மந்திரத்தை சொன்னால் சிவபெருமானையே கொண்டு போய் இந்த மந்திரம் நம்மளை சேர்க்கும். காரண பஞ்சாட்சரம் சிவ சிவ. இந்த மந்திரத்துக்கு திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவசிவங்கிற தீவினையாளர், சிவசிவங்கிற தீவினை மனம், சிவசிவங்கிற தேவரும் அவர், சிவசிவங்கிற சிவகதி தானே. இந்த மந்திரத்தை சொன்னால் சிவகதி தான் நமக்கு. இது ஒரு எழுத்து சி என்கிற பஞ்சாட்சரம். இதுக்கு என்ன அர்த்தம்னா சிவபெருமான் நம்மளும் ஒன்று அர்த்தம். இது வரைக்கும் பார்த்த அஞ்சு பஞ்சாட்சரம் மந்திரங்களை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். நமசிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரம் சொன்னால் இகலோக இந்த இந்த உலகத்தில் இருக்க எல்லா இன்பங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். சிவாய நமங்கிற மந்திரத்தை சொன்னால் பரலோக இன்பங்கள் முக்தி கிடைக்கும். சிவய சிவன் சொன்னால் ஆன்ம ஞானம் கிடைக்கும். சி என்றால் சிவபெருமான் நம்மளும் ஒன்று ஆயிடுவோம். இந்த மந்திரங்களோட பொருள் உணர்ந்து கூறினால் அதோட பலன் உடனே கிடைக்கும். எல்லாரும் இந்த மந்திரங்களோட பொருள் உணர்ந்து கூறி பலன்களை பெறுங்கள். நன்றி.